Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஆமோஸ் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12வது வசனம். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், வசனம் எவ்வளவு அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தர் மீண்டும் கட்டுகிறவராக இருக்கிறார். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை கர்த்தர் மறுபடியும் எடுப்பிக்கிறார். இன்றைக்கு சில சூழ்நிலைகளின் வழியாய் நாம் கடந்து வரும் பொழுது எல்லாம் உடைந்து விட்டதே, எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விட்டதே, இவ்வளவுதானா என்று சொல்லி ஒருவேளை நாம் யோசித்து கொண்டிருப்போமே. ஆனால் விழுந்து போனதை மறுபடியும் கர்த்தர் கட்டி எழுப்புவார். நாம் விழுந்தவர்கள் விழுந்தவர்களாய் இருக்கக்கூடாது. பாருங்கள், நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தோல்வி வரும் பொழுது ஏதோ ஒரு சூழ்நிலை மூலம், சூழ்நிலை நிமித்தமாக, சில பிரச்சனை நிமித்தமாக அவர்கள் விழுந்து போன நேரத்தில் அவர்கள் எழும்ப முடியாமல் இருக்கிறார்கள். வசனம் சொல்லுகிறது, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை கர்த்தர் எழுப்ப வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் எழுப்ப அவர் வல்லவராக இருக்கிறார். எந்தெந்த இடத்துல பழுதாய் போய் இருக்கிறதோ அந்த பழுதாய் போனது எல்லா காரியங்களையும் கர்த்தர் சீர்படுத்த போகிறார். உங்க வாழ்வை கர்த்தர் சீர்படுத்த அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறதை விட அவர் மறுபடியும் கட்டி எழுப்புவார். அன்றைக்கு பாருங்க, நம்ம வாசிக்கும் பொழுது நெகேமியா புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது அந்த அலங்கம் இடிக்கப்பட்டு இருந்தது. அந்த அலங்கம் ஒன்றும் இல்லாமல் இருந்தது, சுக்கு நூறாக இருந்தது. அது யார் எடுப்பித்து கட்டுவார்கள்? அப்பொழுது நெகேமியா ஜனங்களோடு கூட பேசி அவர்களை உற்சாகப்படுத்தி எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொன்னதற்கு பிறகு எல்லோரும் அந்த வேலையை செய்தார்கள். விழுந்து போன அலங்கம் எடுப்பித்து கட்டப்பட்டது. உங்கள் வாழ்க்கை எந்த இடத்துல விழுந்து போய் இருக்கிறதோ அதே இடத்திலே மறுபடியும் கர்த்தர் கட்டி எழுப்புவார். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் கட்டி எழுப்புவார். ஊழியத்தை கர்த்தர் கட்டி எழுப்புவார். உங்களுடைய வாழ்க்கையை என் கர்த்தர் கட்டி எழுப்பி அநேக பேருக்கு உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, பழுதாய் போனதெல்லாம் சீர்படுத்தி பூர்வ நாட்கள் இருந்தது போல உங்களை ஸ்தாபிப்பார். சோர்ந்து போக வேண்டாம். குடும்பத்தையும் உங்கள் வாழ்க்கையும் கட்டுகிற கர்த்தர் உங்களோடு கூட உண்டு. உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தையை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்வில் இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருவரை கட்டி எழுப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.